இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Tan Sri doctor Nataraja Dato doctor அக்ஷயகுமாருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது. மலேசியாவில் வாழும் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த தெலுங்கு வம்சாவளியினர் ஏற்பாட்டில் நேற்று ஜாலான் அம்பாங் மாசிசா மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் உகாதி பெருநாள் கொண்டாட்டம் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. மலேசிய தெலுங்கு சங்கத்தின் தலைவர் டாக்டர் பிரதாப் மற்றும் துணைத் தலைவர் சத்யா சுதாகரன் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்தனர். மலேசியாவுக்கான இந்திய தூதர் BN Reddy சிறப்பு வருகை புரிந்தார். விழா ஏற்பாட்டுக் குழு தலைவர் திருப்பதி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலை கலாச்சாரம் பண்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் இடம்பெற்ற நடனங்கள் அனைவரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. இந்த விழாவில் முத்தாய்ப்பாக ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜாவுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பத்துமலை திருத்தலத்தில் 130 அடி உயரத்தில் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு சிலை அமைத்த பெருமை தான் ஸ்ரீ டாக்டர் நடராஜாவை சாரும். மலேசியாவில் சமயம் மற்றும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றிய இவரின் சாதனைகளை பாராட்டும் வகையில் இந்த விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
மலேசியாவில் வாழுகின்ற தெலுங்கர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இன்று MC அரங்கத்தில் பெரிய அளவிலே தங்களுடைய உகாதி பண்டிகையுடைய திருநாளை சிறப்பாக கொண்டாடினார்கள், கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் என்னுடைய சேவையை மதித்து எனக்கு சாதனையாளர் விருது கொடுத்தமைக்காக இந்த தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இதை ஏற்பாடு செய்த திரு அனில்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல நிகழ்ச்சி, பெரிய நிகழ்ச்சி, சிறப்பான நிகழ்ச்சி. இதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். மிக்க நன்றி.
గట్టిగా చప్పట్లు. ఇంకొంచెం గట్టిగా చప్పట్లు వినపడచ్చు. Telugu legendary award His Excellency Shri BN Reddy garu.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.